மகளே, நம்ம இந்த கார் எடுத்துகிட்டு ரோட்டில் போனோம் அப்படின்னா காரை பற்றி தெரியாதவங்க கூட இப்படி திரும்பி பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு car, the lifestyle utility car, the rugged SUV, real SUV, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். நிறைய பேரோட ஃபேவரட் கார். மஹேந்திரால நீங்கள் என்ன கார் வாங்குவீங்க கேட்டீங்கன்னா யோசிக்காமல் சொல்கிற ஒரு பதில் மஹேந்திரா தார் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. Because Mahindra தார் நிறைய பேரோட ஃபேவரட் கார். அந்த கார் தான் இப்போ நம்ம கூட இருக்குது. இதில் என்ன புதுசாக இருக்குது? 2025ல ஒரு சில அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில அப்டேட்னா அது கொஞ்சம் தேவையான அப்டேட்ஸ் தான். அத்தியாவசியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு 10 சேஞ்சஸ் நடந்திருக்கு. என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு பார்ப்போம்.
ஏய் ப்ரோ, பார்த்து வர மாட்டீங்களா?
நான் பார்த்து தான் ப்ரோ வந்தேன், நீங்கள் பார்த்து வந்தீங்களா? இந்த மாதிரி நீ பார்த்து வந்தியா நான் பார்த்து வந்தேன்னு கேட்கறதுக்கு ஒரு டேஷ் கேம் மாட்டுறது ரொம்ப பெட்டர். ஈவன் இன்சூரன்ஸ் கிளைமுக்கு ப்ரூஃபாக கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காரில் ஃப்ளீட் ட்ராக்கோட 4K dash game வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் கேமரா 4Kல ரெக்கார்ட் பண்ணும். ரியர் கேமராவும் இருக்குது, 1080pல ரெக்கார்ட் பண்ணும். நைட் டைம்லையும் நல்ல விசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லலாம். ஜி சென்சாரும் இதில் இருக்குது. இப்போ சடன் இம்பாக்ட் நடக்க போகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டிங் வந்து அதுவே பண்ணும். 24 ஹவர்ஸும் இந்த கேமரா ரெக்கார்ட் பண்ணும், ஈவன் காரோட இக்னிஷன் ஆஃப்ல இருந்தாலும். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்க இந்த 4K dash game உங்க காருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டேஷ் கேம் எது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃப்ளீட் ட்ராக் வெப்சைட்ல போய் நீங்க பார்க்கலாம். ஃப்ளிப்கார்ட், அமேசான்லேயும் இருக்கு. ஸ்க்ரீனில் வர கோடை யூஸ் பண்ணீங்கன்னா அட்ராக்டிவான ஆஃபரில் நீங்க டேஷ் கேம்ஸ் வாங்கிக்கலாம். மகளே, நம்ம கூட 2025 மஹேந்திரா தார் இருக்கு. இந்த தாரை பற்றி சிம்பிளாக ஒரே வேர்டில் சொல்லணும்னா மிஸ்டர் கேப்பபிள்னு சொல்லலாம். எதனால? இது ஒரு லைஃப் ஸ்டைல் யூட்டிலிட்டி கார், அதனால. அண்ட் ரெண்டாவது இதில் இருக்க டீசல் இன்ஜின், இதோட டிரைவ் சிஸ்டம் அண்ட் இதோட கன்ஸ்ட்ரக்ஷன். அண்ட் இது வந்து நார்மல் ஆர்டினரி கார் மாதிரி கிடையாது. ஆர்டினரி கார்னா இப்போ நம்ம நிறைய கிராஸ் ஓவர் இஷ்யூஸ் பார்க்குறோம், அந்த கார்ஸோட சொல்கிறேன். பை the looks அக்ரெசிவாக இருக்குது, ஆனால் அதே மாதிரி ரக்கடாக இருக்குது. ஒவ்வொரு ஃபீட்பேக்குமே இதில் நமக்கு ரக்கடான ஃபீட்பேக் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கார் என்னென்ன புது சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு எக்ஸ்டீரியரில் மெயினாக பண்ணியிருக்குது கிரில்ல வந்து கலர் பண்ணியிருக்காங்க. பாடி கலர்லேயே பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த 2025 3 டோர் தாரில் வந்து அப்டேட் கொடுக்க போகிறாங்க, அது பெரிய அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் சின்ன சின்ன அப்டேட் தான் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம் கஸ்டமர்ஸ். ஏன் டிசப்பாயிண்ட் பண்ணுச்சு அப்படின்னா பெரிய அப்டேட்டை எதிர்பார்த்தனால. ஓகே, ஃபர்ஸ்ட் எக்ஸ்டீரியரில் கிரில்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் பம்பர் ரக்கடாக இருக்குது. இதை வந்து டூவல் டோனாக கொண்டு வந்திருக்காங்க. இது கிரே கலர், தாரோட பேட்ச் வந்துருது. சைட் மட்டும் பிளாக், அதில் ஃபாக் லாம்ப் வந்துருது. டாப் எண்ட், அதனால் fog lamp, halogen bulb, headlight halogen bulb, இங்கே டிஆர்எல் இண்டிகேட் இதெல்லாம் வந்துருது. எல்இடிஸ்லாம் அப்கிரேட் பண்ணல. எல்இடிஸ் அப்கிரேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் டூ மச் ஆஃப் எலக்ட்ரானிக்ஸை இந்த 3 டோர் தாரில் மஹேந்திரா கொண்டு வரல. அது ஒரு வகையில் பாசிட்டிவ் தான். Because life style utility கார்ஸில் வந்து அதிகமான எலக்ட்ரானிக்ஸ் தேவைப்படாது. மஹேந்திரா இந்த காரில் யூஸ் பண்ணியிருக்க ஒவ்வொரு விஷயமும் பர்பஸ்ஃபுல்லான விஷயம் தான். Because இந்த ஹாலோஜன் பல்பு எல்லா ரோட் கண்டிஷனுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த ஃபாக் லாம்ப் ஹாலோஜன் பல்புனால நமக்கு எல்லா ரோட் கண்டிஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். இண்டிகேட்டர்ஸ் பல்பாக கொடுத்துருக்காங்க, எல்இடியாக கொடுக்காம. இது கூட எல்இடியாக கொடுத்துருக்கலாம். இது ஒன்று என்னோட வியூலேருந்து சொல்கிறேன். பட் இந்த ஹாலோஜன் பல்ப் வந்து இந்த காரோட பர்பஸை மீட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்றதான் என் கருத்து. இந்த தார் வந்து 3 டோர் தார். டிரைவர் டோர் ஒன்று, கோ டிரைவர் டோர் ஒன்று, பின்னாடி டெயில் கேட் டோர் ஒன்று வரும். 3 டோர் தான் வரும்.
ஹைட் நல்லா இருக்குது. இது ஹாட் டாப். ஓகே, அண்ட் அதே மாதிரி இந்த சைட் மிரர் நீங்கள் பார்க்கலாம். அந்த ட்ரெடிஷ்னல் ஜீப்லேருந்து அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க. இது கொஞ்சம் அந்த ஆட்டோ ஃபோல்டபுள் மிரர்ஸாக கொடுத்தா ப்ராக்டிக்கலாக இருந்திருக்கும். இது மிஸ் ஆயிடுச்சு. அண்ட் ஆண்டனா, இது எமாக் 1300 ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய engine. 4 wheel drive system இருக்க ஒரு வேரியன்ட் இது. தாரில் வந்து டூ வீல் டிரைவும் அவைலபிளாக இருக்குது, ஃபோர் வீல் டிரைவும் அவைலபிளாக இருக்குது. டூ வீல் டிரைவுக்கும் ஃபோர் வீல் டிரைவுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா, 4 wheel drive high gear ratio, low gear ratio. ஆனால் அதே மாதிரி டூ வீல் டிரைவும் ஓட்டிக்கலாம். பட் டூ வீல் டிரைவ் போனீங்கன்னா காஸ்ட் வைஸ் உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி இன்ஜின் வந்து கொஞ்சம் சின்ன இன்ஜின். 4x4 வெஹிக்கிளில் வந்து 2 லிட்டர் டீசல் கொடுக்குறாங்க. அதுவே நீங்கள் டூ வீல் டிரைவ் போனீங்கன்னா 1.5 லிட்டர் டீசல் தான். அதனால் அங்கே ஆப்வியஸ்லி உங்களுக்கு cost of ownership and mileage கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேர் இந்த கார் எடுத்து லடாக் போனாங்க, two wheel drive and four wheel drive. Two wheel டிரைவில் போனவர் வந்து 60,000க்கு ஃபியூல் ஃபில் பண்ணார், up and down from Madurai to Leh. அதே ஃபோர் வீல் டிரைவ் காரில் போனவங்க வந்து 80,000 ஃபியூல் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 20,000 ருபீஸ் டிஃபர் ஆகுது மதுரை டு லே டூ வீல் டிரைவுக்கும் ஃபோர் வீல் டிரைவுக்கும். இந்த ஃபியூல் கன்சப்ஷன் காண்டி சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் அதே மாதிரி காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப்னு வரும்போது 1.5 லிட்டர்னும் போது உங்களுக்கு அதோட கன்சியூமபிள்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால அந்த காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப் கம்மியாக இருக்கும். டூ வீல் டிரைவ் யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும்னா, நான் ஆஃப் ரோட்லாம் பெருசாக பண்ண மாட்டேன், பட் தார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் டூ வீல் டிரைவ் ப்ரிஃபர் பண்ணலாம். இல்லை நான் ஆஃப் ரோட் பண்ணுவேன், இந்த காரோட ஃபுல் பொட்டன்ஷியலையும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் தான் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அப்போ மைலேஜோ காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப்போ அது வந்து செகண்டரி தான் உங்களுக்கு. அண்ட் டயர்ஸ் பெரிய டயர்ஸ் மேசிவாக இருக்கு. இந்த அலாய் வீல்ஸ் வந்து 5 ஸ்போக் அலாய் வீல்ஸ். இதில் ஜேகேவோட டயர்ஸ் போட்டிருக்காங்க. அதில் தனியாக ஸ்டாக்லேயே பெயிண்ட் பண்ணி கொடுத்துறாங்க. அது அந்த differentiation. 255 65 18 inches wheels use பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட் வீலில் டிஸ்க், ரியர் வீலில் ட்ரம் பிரேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்காக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. பட் ஸ்டில் சேமாக தான் இருக்குது. ஆனால் குவார்டர் கிளாஸ் இது எல்லாமே சேம் தான். இதில் பெரிய மாற்றங்கள் எதுவுமே சைடில் நடக்கல, அப்படியே தான் இருக்குது. தாரோட ரியர் வியூவில் நடந்திருக்க சேஞ்சஸ், டீஃபாகர் ஆல்ரெடி இருந்துச்சு. பட் இப்போ புதுசாக வைப்பர் அண்ட் வாஷர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், வாஷரோட பொசிஷன் தான் அல்டிமேட்டு. அண்ட் பின்னாடி டயர்ஸ், ஸ்பேர் வீல் இங்கே தான் வரும். அண்ட் ஸ்பேர் வீலில் ஒரு விஷயம் என்னன்னா, தார் ராக்ஸ் மாதிரியே இங்கேயும் வந்து கேமரா கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் மாடலில் ரிவர்ஸ் கேமராவே கிடையாது, ஆக்சசரியாக தான் அவைலபிளாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து பாருங்க, ஸ்டாக்லேயே கேமரா கொடுத்துருக்காங்க. தார் ராக்ஸில் எப்படி பொசிஷன் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஸ்பேர் வீலை கழட்டும் போது மாட்டும் போது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழட்டி மாட்டணும். ஸோ அதுதான் இந்த ரெண்டு சேஞ்சஸ், மூணு சேஞ்சஸ் வாஷரோட சேர்த்து இது இங்கே நடந்திருக்கு. ஓகே, இதை தவிர்த்து ரியரில் வந்து வேறு சேஞ்சஸ் இல்லை. இன்டீரியர் பார்ப்போம் மக்களே. மஹேந்திரா தாரோட இன்டீரியரை பார்க்கலாம். ஃப்ளாப் டோர் ஹேண்டில்ஸ், நார்மலான கீ ஹோல் தான், ரெக்வஸ்ட் சென்சார்ஸ் இல்லை. ஓகே, இதில் வந்து ரெண்டு பவர் விண்டோ செட்டிங் இங்கே இருந்துச்சு, இங்கேருந்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, இங்கே வந்துருச்சு. அண்ட் எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்டபிள் ஆப்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ஃபோல்டபுள் கொடுத்துருக்கலாம். இதில் எல்லாமே நார்மலாக இருக்குது, க்ரோம்லாம் எதுவுமே கொடுக்கல, நிறைய ஆடம்பரங்கள் காமிக்கல. அண்ட் நீங்கள் பாட்டில் ஹோல்டர், சின்ன வேஸ்ட் போடக்கூடிய இடம் இங்கே இருக்குது. டிரைவர் சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது. ஃபியூல் லிட் ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன் இங்கே வந்திருக்கு. மொதல் வந்து இந்த கீ ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபியூல் டேங்க்கில் இருக்கும். ஸோ அங்கே போய் சாவி போட்டு ஓப்பன் பண்ணோம். அதை இப்போ கொஞ்சம் பெனிஃபிட்டபுளாக பண்ணியிருக்காங்க. இங்கேருந்தே நம்ம டேப் பண்ணோன்னா ஓப்பன் ஆயிரும். Nice. And idle start and stop system off பண்ணிக்கலாம். ஓகே, புஷ் பட்டன் ஸ்டார்ட்லாம் கொடுக்கல, இது இப்படி தான் வரும். ஸோ அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் லெதர் வந்து சைட் கார்னர்ஸில் மட்டும்தான் வருது, சென்டரில் ஃபேப்ரிக் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு சேஞ்ச் வந்து ஸ்வாப் பண்ணியிருக்காங்க பவர் விண்டோ செட்டிங்கு. நெக்ஸ்ட்டு இந்த இது ஃபியூல் லிட்டோ இங்கேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த கிராப் ஹேண்டில் வந்து தார் பேட்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கிரிப் ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். அண்ட் ஸ்டாக்லேயே உங்களுக்கு ஃபுட் ஸ்டெப் போட்டு கொடுத்துறாங்க. இது இல்லைனாலும் நம்மளால் ஏற முடியாது. ஓகே, இப்படி பிடிச்சி எப்படி நம்ம உள்ளே போகணும். ஓகே, இது வந்து பவர் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ்லாம் கிடையாது, எல்லாமே ஃபிசிக்கலாக நீங்கள் தான் பண்ணணும். பட் இந்த ஸ்டேரிங் வீல் பாருங்கள், புது ஸ்டேரிங் வீல். தார் ராக்ஸில் பார்த்துட்டு போனால் அதே ஸ்டேரிங் வீல் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்து நமக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடுது. அண்ட் நீங்கள் வந்து ஆடியோ கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம். சுவிச்சஸ்லாம் வந்து கிளாஸில் கிடையாது, நார்மலான ஃபினிஷில் தான் இருக்குது. அண்ட் ரெண்டு ஏர் பேக், டிரைவரோட ஸ்டேரிங் வீலில் ஒரு ஏர் பேக் அண்ட் பேசஞ்சர் டேஷ்போர்டில் ஒரு ஏர் பேக் வருது. ஓகே, கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. இது வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். ஓகே, பெரிய டீசல் இன்ஜின் அப்படின்னாலும் ஜெர்க்லாம் அப்படி பெருசாலாம் இல்லை. ஆனால் அதே மாதிரி கிளஸ்டர்லாம் சேம் தான், மொதல் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம். அண்ட் வைப்பர் நாபு, ஹெட்லைட் நாப்லாம் சேம் தான், அதுலேயும் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. அண்ட் ஏசி வந்துட்டிங்க. ஓகே, அண்ட் ஆட்டோமேட்டிக் ஏசி கிடையாது, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் கொடுத்துருக்கலாம். பட் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் miss ஆயிடுச்சு, கண்டிப்பாக அது தேவைப்பட்டிருக்கும். பட் ஆன் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக எஃப்எம் ப்ளே ஆகுது. அது வந்து கொஞ்சம் ஒரு சில பேர் டிஸ்டர்ப் பண்ணும். நீங்கள் வந்து passenger airbag on off, seat belt indication and hazard, traction, down lenses, central lock. And புதுசாக வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க, சூப்பரான விஷயம். 15 வாட்ஸுக்கான C charging port and A port, 4 wheel டிரைவுக்கான gear shift, low gear ratio, high gear ratio இதெல்லாம் நீங்கள் இங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட்டோமேட்டிக் நம்ம வந்து 700 பார்த்துருப்போம், அதே மாதிரி நாப் தான் இது. ஆட்டோ ஆல்ரெடி இருந்தது தான். And manual park brake, centre armrest புதுசு. இது வந்து ஸ்லைடிங்காக கொடுத்துருக்காங்க, தார் ராக்ஸில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடி ஏசி வென்ட்ஸும் புதுசு, ரியர் ஏசி வென்ட்ஸ். அண்ட் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா fast charging support C port இருக்குது. ஓகே, அண்ட் சாக்கெட்டும் இருக்குது. இங்கே சார்ஜிங் போட்டிருந்தாலும் இந்த சீட்டில் உட்கார்றது தான் டஃப்பான ஜாபே. ரெண்டு பேருக்கு சீட்ஸ் இருக்குது, ரெண்டு பேருக்கு ஹெட்ரெஸ்ட் இருக்குது, ரெண்டு பேருக்கு சீட் பெல்ட் இருக்குது, அந்த இது கூட இருக்குது, ஸ்ட்ராப் கூட, அதாவது ஹேண்டில் கூட இருக்குது. பட் அதில் உள்ளே போய் உட்கார்றது தான் டஃப். அண்ட் புது இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்கலாம். தார் ராக்ஸில் இருந்தது இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆப் காப்ளே வந்துடுது. கூல். ஒரு மேப் பார்க்குறதுக்கு வைக்கிறதுக்குலாம் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் 10.25 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த காக்பீட் வியூ பார்க்க வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்டேரிங்கும் இந்த இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீனும் மாற்றினால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இன்டீரியர்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கே கன்வீனியன்ஸ் கொண்டு போனது, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டேரிங் வீல் வந்து சேம் தான், அதில் வந்து ஃபங்க்ஷன்ஸில் அது மாறல. இது ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் வீல் தான், ஹைட்ராலிக் பவர் அசிஸ்ட். இது வந்து பவர் ஸ்டேரிங்னா கிடையாது, இதில் பவர் ஸ்டேரிங் கொடுக்க முடியாது, ஏன்னா பாடி ரோல் கண்ட்ரோல் பண்ணுறக்காண்டி ஹைட்ராலிக்காக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆப்ஷன். ஆனால் அதே மாதிரி அந்த ரியல் எஸ்யூவி ஃபீலை க்ரியேட் பண்ணும். ஏன்னா நீங்கள் ஃபார்ச்சுனர் போனால் கூட ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் தான்.
ஸோ அதுதான். அண்ட் இந்த இதில் சேஞ்ச் பண்ணியிருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாமே ப்ராக்டிகாலிட்டி ஃபோக்கஸ்டாக இருக்குது அப்படின்றது தான் என்னோட கருத்து. இதெல்லாம் தேவைப்பட்டது, அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு சில விஷயங்கள் மிஸ்ஸும் ஆயிருக்கு. Auto foldable mirrors and automatic climate control, இது ரெண்டு கொடுத்துருந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சரும் மீட் அவுட் பண்ண மாதிரி இருக்கும். அதாவது ப்ராக்டிகாலிட்டி ஓரியன்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே அத்தியாவசியமாக நம்ம ஒரு கார் டிரைவ் பண்ணும்போது நமக்கு தேவைப்படுற ஃபீச்சர்ஸ் எல்லாமே மீட்டாக இருக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. மிச்சப்படி இப்போ கொடுத்துருக்கிறது எல்லாமே ஓகே, பழைய மாடலோட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வந்திருக்காங்க. பட் எக்ஸ்டீரியரில் நிறைய பேர் நிறைய அப்டேட்ஸ் எதிர்பார்த்தாங்க. அதாவது டிசைனில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஆகுமோ அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த ஹார்ட்வேர்ஸ் லைட்டிங் ஹார்ட்வேர்ஸ்லாம் மாற்றுவாங்களோன்னு எதிர்பார்த்தாங்க. பட் அது எதுவுமே பண்ணல. சேம் லைக் that அப்படியே தான் இருக்குது. இன்டீரியரில் ஃபீச்சர்ஸை மாற்றினது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. காரோட இன்ஜினே எந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? சொல்லப்போனால் ஹைட்டாக பொசிஷன் பண்ணியிருக்க ஒரு இன்ஜின் அசம்பிளி யூனிட்னு சொல்லலாம். 4 வீல் டிரைவில் 2 லிட்டர் டீசல் வரும். ரியர் வீல் டிரைவ், அதாவது 2 வீல் டிரைவில் 1.5 லிட்டர் டீசல் வரும். மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே ரெண்டு இன்ஜினுமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தாரில் பெட்ரோலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 2 லிட்டர் டர்போ பெட்ரோல் வந்து 150 BHPயும் 300 NM dark மேனுவல்லையும் 320 NM dark ஆட்டோமேட்டிக்கில் produce பண்ணுது. 1.5 லிட்டர் டீசல் வந்து 118 BHPயும் 300 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. 2.2 லிட்டர் டீசல் வந்து 132 BHPயும் 300 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஹார்ஸ் பவரில் நல்ல டிஃபரன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இன்ஜின் எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மைலேஜ் நெக்ஸ்ட் பார்க்கலாம். மகளே, 2025 தார் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ஷார்ட் டிரைவ் போவோம். தாரில் வந்து உள்ளே வரதே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல், ரக்கடான ஃபீல்னு சொன்னால் அந்த டோர் ஹேண்டிலு, ஹைட்டான ஃபுட் ஸ்டெப்பு, கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம்ன்றனால சொல்லலை, கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம், ஃபுட் ஸ்டெப்பும் ஹைட்டாக தான் இருக்கும். ஸோ அதுதான் அந்த ரக்கட் ஃபீல். ஓகே, எல்லா இடத்துலையும் அந்த ரக்கட் ஃபீலை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். Okay, seat belt must wear பண்ணிக்கோங்க, பக்கிள் யூஸ் பண்ணாதீங்க. 2 ஏர் பேக் தான் இருக்குது. எனிவேஸ் ஒரு லைஃப் ஸ்டைல் வெஹிக்கிளில் 2 ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ நிறையா பிராண்ட்ஸ் வந்து 6 ஏர் பேக் அப்கிரேட் ஆகிட்டாங்க. நீங்கள் 2 ஏர் பேக் தான் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணலாம். இது அந்த காரோட கீ, புஷ் பட்டன் கிடையாது. ஸோ ஒரு சில விஷயங்களை ஃபிசிக்கலாக நம்ம பண்ணாதான் நல்லாயிருக்கும். லைஃப் ஸ்டைல் யூட்டிலிட்டி வெஹிக்கிளில் வந்து so much of technology load பண்ண முடியாது. பட் ஸ்டில் இந்த 2025 எடிஷனில் ஒரு சில விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நெசசரியாக அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஃபீச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தோம். ஸ்டார்ட் பண்ணுறேன். Diesel automatic. Okay, 2 litre 4 wheel டிரைவில் 2 litre வரும். அதே நார்மல் 2 வீல் டிரைவில் 1.5 லிட்டர் வரும். அதே மாதிரி 2 வீல் டிரைவில் ஆட்டோமேட்டிக் கிடையாது. இது torque converter gear box, neutral drive. Okay, இப்போ 4 வீல் டிரைவ் ஹை கியர் ரேஷியோவில் இருக்குது. ஏர்கான் ஆன், புது ஸ்டேரிங் வீல், அந்த 5 டோர் ரிமெம்பர் பண்ணுது. இதில் லெதர் ரேப் மட்டும் பண்ணியிருந்தாங்கன்னா அப்படியே 5 டோர் தார் தான். அண்ட் உங்களுக்கு பவர் விண்டோஸ் ரொம்ப கன்வீனியண்ட்டான பொசிஷனுக்கு போயிடுச்சு. இப்போ என்னோடய ஃபோனில் சார்ஜ் இல்லை, வயர்லெஸ் சார்ஜிங்கில் சார்ஜ் போட்டுக்கலாம். ஓ, ஸோ இதுதான் இந்த ஒரு சில அத்தியாவசியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே லோட் பண்ணியிருக்காங்க. போகலாம். Hydraulic power assist steering wheel தான். 5 டோரில் எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் இருக்குது. பட் இது வந்து hydraulic power assist steering wheel தான். 2000 RPMல கியர் வந்து ஷிஃப்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு NVH பார்ப்போம். ஸோ நிறைய பேரோட கேள்வியே NVH எப்படி இருக்குது அப்படின்றது தான். இப்போ நான் வந்து ஒரு 80 கிளாக் பண்ணுறேன்.
அபோவ் 3000 கொஞ்சம் வைப்ரேஷன் ஃபீல் ஆகுது. இப்போ 80 கிளாக் பண்ணியிருக்கோம். 80ல் போகும்போது ஏர் நாய்ஸ் கொஞ்சம் கேட்குது. Because இது ஹாட் டாப். சாஃப்ட் டாப்பில் இன்னும் ரொம்ப நாய்ஸ் இருக்கும். ஹாட் டாப்பில் பெட்டராக இருக்கும் சாஃப்ட் டாப்பை கம்பேர் பண்ணும்போது. இப்போ நான் வந்து ஆல்மோஸ்ட் 100 ரேஞ்சில் க்ரூஸ் பண்ணுறேன். 100 கிளாக் பண்ணிடுவோம். 80ல் கொஞ்சம் ஃபீல் ஆகுது. 100. ஓகே, ஏர் நாய்ஸ் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. பவர் விண்டோஸ் எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. இப்போ ஒரு 120 போவோம். ஹார்னுமே நல்லா இருக்குது, அந்த டுவல் ஹார்ன் ரேஞ்சு. இப்போ 120ல் இருக்கும். ஏர் நாய்ஸ் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ரோட் நாய்ஸ் பெருசாக இல்லை, பட் ஏர் நாய்ஸ் இருக்குது. ஆனால் அதே மாதிரி ரோட்டில் இருக்க சின்ன சின்ன அண்டுலேஷனில் கூட கார் வந்து பம்ப் ஆகுது. Because இது பாடி ஆன் ஃப்ரேம் கன்ஸ்ட்ரக்ஷனில் பில்ட் பண்ணப்பட்ட கார், மோனோகாக் கிடையாது. மோனோகாக்னாலே சொஃபஸ்டிகேஷன் அந்த ரேஞ்சுக்குள்ளே போயிடும். Body on frames are real SUVs. So இப்போதைக்கு நம்ம இதை ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். Because நிறைய கிராஸ் ஓவர் எஸ்யூவிஸ் பார்க்குறோம், அதனால சொல்கிறேன். ஸோ இந்த டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸ் நார்மலாக 2000 RPMல கியரை ஷிஃப்ட் பண்ணுது. மேக்ஸிமம் புல் பார்த்தோம் அப்படின்னா ஸோ 3000 கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் வைப்ரேஷன்ஸ் அந்த பெடலில் ஃபீல் பண்ண முடியுது. பட் 4000 கிராஸ் பண்ணிடுது மேக்ஸிமமாக போனாலுமே. ஓகே, பிரேக்ஸ் நைஸ். சொல்லப்போனால் தாரை நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹைவேஸில் க்ரூசிங்க்கு வச்சுக்கலாம். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் லே லடாக் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோட்டில் நீங்கள் க்ரூஸ் பண்ணலாம். ஓகே, அதை தாண்டி ஒரு மெயினான பர்பஸ் என்னென்னா ஆஃப் ரோடர். தார்னாலே ஆஃப் ரோடர் தான். ஸோ அதனால் இந்த இங்கே பாருங்கள், இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி வாட்டர் ரைடிங் பண்ணலாம். அதுக்கு வாட்டர் ரைடிங் கெப்பாசிட்டி இருக்குது. எல்லா தண்ணிக்குள்ளே இறக்கிட முடியாது. அந்த கெப்பாசிட்டி பேஸ் பண்ணி நீங்கள் ஓட்டலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மழை பெஞ்சு பயங்கரமாக இருக்குது, எல்லோரும் நிற்கிறாங்க, மழை பெஞ்சிருக்கு, தண்ணியாக இருக்குது, நார்மல் கார் போக முடியாது, பட் தார் போகலாம். ஸோ அந்த மாதிரி அந்த யூட்டிலிட்டிஸ், அந்த ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு கார் தான் இந்த தார். அதான் life style utility vehicle. Ordinary கிடையாது, completely different from other cars. So அதனால தான் நிறைய பேருக்கு தார் பிடிக்குது. அண்ட் மெயினான விஷயம் ரோட் ப்ரெசன்ஸ். இப்போ நாங்கள் ரிவ்யூக்கு எடுத்துகிட்டு வரும்போதே எல்லாருமே நார்மலாக கார் பற்றி தெரியாதவங்க கூட என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல். ஸோ அதுக்கும் மக்கள் இந்த காரை விரும்புகிறாங்க. அது போக இந்த காரோட பொட்டன்ஷியல் கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லலாம், அதுக்கும் மக்கள் விரும்புகிறாங்க. ஓகே, ஸ்டேரிங் ரெஸ்பான்ஸ் பொறுத்த மட்டும் ஸ்பீட் சென்ஸ் பண்ணுது. ஆனால் அதே மாதிரி நின்ன இடத்துல நீங்கள் ஸ்டேரிங்கை யூஸ் பண்ணும்போது ஹார்டாக இருக்கும் ஹைட்ராலிக். பட் நீங்கள் டிரைவில் வந்து பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம், பட் அந்த ரியாக்ஷன் வந்து இமீடியட்டாக இருக்குது பாடியில்.
அந்த பாடி வந்து லைட்டாக அந்த ஏருக்கு ஷேக் ஆகுது. Because நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது பாடி ஆன் ஃப்ரேம் கன்ஸ்ட்ரக்ஷனில் பில்ட் பண்ணப்பட்ட கார். அதனால் அதுக்காக தான் இதை வந்து ஹைட்ராலிக்காக கொடுத்துருக்காங்க. ஏன் இதை பவர் அசிஸ்ட் ஸ்டேரிங் வீலாக கொடுத்துருக்கலாமே, அதாவது எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங்காக கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி இருக்கலாம். அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த காரோட ஹைட்டு கூட வித்து பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் அந்த பாடி ரோல் வந்து அதிகமாயிரும். ஃபெதர் டச் இருக்கும் எலக்ட்ரானிக்கில். பட் அந்த ஃபெதர் டச் ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா பாடி ரோல் ஆகிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. அதனால தான் ஹைட்ராலிக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரொம்ப பிடிச்சி ஹார்டாக இந்த பண்ணும்போது தான் உங்களுக்கு, அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு 140ல் க்ரூஸ் பண்ணுறீங்க, இப்படி கட் பண்ணும்போது தான் நீங்கள் அந்த பாடி ரோலை ஃபீல் பண்ணுவீங்க. பட் நார்மல் எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங்கில் நீங்கள் லைட்டாக தெரியாமல் கை பண்ணால் கூட அந்த மாதிரி ஆடும். ஸோ அதனால அது ஒரு சேஃப்டி கன்சர்ன். ஆனால் அதே மாதிரி பட்ஜெட் மார்க்கு எல்லாமே இருக்குது. Diesel is diesel. 4 wheel drive வந்து உங்களுக்கு 2 வீல் டிரைவை கம்பேர் பண்ணும்போது எஃபிஷியன்சி ரேஷியோ கம்மி. உங்களுக்கு மைலேஜ் வேணும், அதே மாதிரி எனக்கு ஆஃப்டர் சேல்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும், தார் வந்து என்னோட கலெக்ஷனில் இருக்கணும், ரோட் ப்ரெசன்ஸ் எனக்கு இருக்கணும் நான் போகிற காரு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் 2 வீல் டிரைவ் ப்ரிஃபர் பண்ணலாம். இல்லை நான் ஆஃப் ரோட் பண்ணுவேன், நான் ஒரு hard core off roader, off road வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 4 வீல் டிரைவ் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இந்த தாரில் நான் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண விஷயங்களை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த உள்ள என்ட்ரி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த ரக்கடான ஃபீல், ஹேண்டில் பிடிச்சி ஃபுட் ஸ்டெப்பில் காலை வச்சு ஏற அந்த ஃபீல் வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அங்கேயே நம்ம வந்து ஆர்டினரியாக இல்லை, எக்ஸ்ட்ராடினரி ஆகிட்டோம். வித்தியாசமான ஒரு காரை வந்து டிரைவ் பண்ண போகிறோம். அண்ட் இந்த ஹைட்டான போஸ்டர் பானட் வியூ வந்து இங்கே நான் நார்மலாக உட்காந்துருக்கேன். சீட் ஹைட்லாம் ரொம்பலாம் அட்ஜஸ்ட் பண்ணல, நான் ஏறி என்னோட இதுக்கு சீட்டை கூட செட் பண்ணல. பட் ஸ்டில் அந்த கிளியர் வியூ. ரெண்டாவது சீட்டோட ஹைட்டு நல்லா ஒரு பெரிய காரில் உட்காந்து போகிறோம்டா அப்படின்ற மாதிரி ஒரு feel. Next diesel engine pull பண்ணோம் அப்படின்னா டார்க்கை ஏகப்பட்ட விதத்தில் கொடுக்குது. மூணாவது டீசல் இன்ஜின் பெடல் டு ஃப்ளோர்லாம் பண்ணோம் அப்படின்னா இருக்க மொத்த டார்க்கையும் ரோட்டில் காமிச்சிரும். ஸோ அதனால் பர்ஃபார்மன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். And torque converter automatic gear box, எஃபோர்ட்லெஸ்ஸான drive இருக்கும். இது எல்லாமே தாரில் ஸ்பெஷல். அண்ட் நீங்கள் தாரில் ஓவர் ஸ்பீட் பண்ண முடியாது, பாடி ரோல் இருக்கும் ஹைவேஸில். அதே மாதிரி ஆஃப் ரோட்டில் நீங்கள் என்னன்னாலும் பண்ணலாம். ஸோ அதுக்கு எல்லா வகையிலையும் சூட்டபுளாக இருக்கக்கூடிய கார் தான். இதை நான் அஞ்சாவது பாயிண்டில் சொல்கிறேன். நீங்கள் ஆஃப் ரோட் பண்ண போகிறீங்க, எந்த எக்ஸாம்பிளுக்கு பீச் ரோட்லேயோ ஒரு ராக்லேயோ ஒரு மட்லேயோ எங்கே வந்து நீங்கள் ஆஃப் ரோட் பண்ணாலும் அதுக்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கக்கூடிய கார். ஓவர் ஸ்பீடிங் பண்ண முடியாது. ஆனால் அதே மாதிரி NVHலாம் பெட்டராக எதிர்பார்க்க முடியாது, நிறைய ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்க முடியாது, சொஃபஸ்டிகேஷன் எதிர்பார்க்க முடியாது. நமக்கு ஒன்று வேணும்னா ஏதாவது ஒன்று பேர் பண்ணி தானே ஆகணும். ஸோ அதனால் இந்த அஞ்சு விஷயங்கள் நான் ஸ்பெஷலாக பார்க்குறது. தாரில் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பர்சனலாக தார் 3 டோர் பிடிக்கும். Because 5 டோரில் எலக்ட்ரானிக்ஸ் நிறையா இருக்கும். இந்த கேட்டகரி ஆஃப் கார்ஸுக்கு எலக்ட்ரானிக்ஸ் அவ்வளோ தேவைப்படாது.
பட் இதில் இருக்க எலக்ட்ரானிக்ஸ் போதுமானது. இப்போ நான் வந்து என்னோடய ஃபோனை கனெக்ட் பண்ணி மேப் பார்க்குறேன், இந்த இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீன் போதுமானது. என் ஃபோனை சார்ஜ் பண்ணணும், கேபிளே இல்லாமல் ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது. அண்ட் ரெண்டு டோர் தான், ரெண்டு டோர் பவர் வந்து இங்கேருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் அந்த ஆட்டோ ஃபோல்டபுள் மிரர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் பின்னாடி எக்ஸாம்பிளுக்கு நாலு பேர் போகிறோம்னா இப்போ புதுசாக ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துட்டாங்க, போதும். என்னோட ஹேண்டை ரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்லைடிங் ஆர்ம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருது. எலக்ட்ரானிக் ஸ்டேரிங் வீல் இந்த காருக்கு போதுமானது. சொல்லப்போனால் தார் வந்து ஒரு செகண்டரி காராக தான் நிறைய பேர் யூஸ் பண்ண முடியும். இது ஒரு செகண்டரி கார் தான். தார் வந்து ஏன் டே டு டே யூசேஜுக்கு சூட்டபுளாக இருக்காது அப்படின்னு சொல்லி என்கிட்ட நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ரெண்டு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். ஃபேமிலியோட போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த சீட்டை நீங்கள் நகட்டி உள்ளே போயிட்டு வரதே டிஃபிகல்ட்டான ஜாப். அதுக்கு தான் ஃபைவ் டோர் இருக்குது. அதனால டே டு டே யூசேஜில் நீங்கள் ரெண்டு பேர் போகிறீங்கன்னா பெட்டர். ஆனால் அதே மாதிரி ஸ்டேரிங் ரெஸ்பான்ஸ் வந்து சிட்டி டிரைவ் பண்ணும் போதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்காது. நார்மல் கார் ஓட்டிட்டீங்கன்னா பர்சனலாக ஒரு லாங் டிரைவ் போகணும் இல்லை ஒரு ஆஃப் ரோட் பண்ணணும்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து செகண்டரி கார்னு சொல்கிறோம். ஏன்னா தார் வாங்கின மேக்ஸிமம் பீப்புள் இந்த காரை செகண்டரியாக யூஸ் பண்ணுவாங்க. பிரைமரியாக யூஸ் பண்ணாலும் அவங்கள்ட்ட கண்டிப்பாக இன்னொரு கார் இருக்கும். அதாவது டே டு டே யூஸ் பண்ணாலும் இன்னொரு கார் வச்சிருப்பாங்க. இந்த பாயிண்ட் ஏன் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது தார் வந்து நான் வாங்கலான்னு இருக்கேன், ஃபர்ஸ்ட் காரே இதுதான், பட் நான் தார் வாங்கலான்னு இருக்கேன்னு சொல்லி கேட்குறீங்க. பட் உங்களோட கண்டிஷன் நீங்கள் ஒரு ஆள் தான் போவீங்க, எப்பயுமே ஒரு ஆள் தான் போவீங்க, ரெண்டு பேர் தான் போவீங்கன்னா ஓகே. ஆனால் அதே மாதிரி இந்த ஸ்டேரிங்லாம் நான் மேனேஜ் பண்ணிடுவேங்க அப்படின்னா ஓகே. இல்லை நான் ஃபேமிலி பர்பஸ் யூஸ் பண்ணுவேன்னா கண்டிப்பாக தார் 3 டோர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்காது. ஸோ அதை நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். சோலோவாக போகிறீங்க, ரெண்டு பேர் தான் போக போகிறீங்க, அண்ட் இதெல்லாம் வந்து உங்களோட கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். It differs. So உங்களுக்கு இதை பற்றி டவுட் இருக்குன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் வந்து கீழே இருக்கும், டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதை பற்றின கிளாரிஃபிகேஷன்ஸ் நம்ம டீம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு தாரில் எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, தாரை உங்களுக்கு எதனால பிடிக்கும்ன்றதை கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க. மகளே 2025 தாரில் புதுசாக என்னென்ன கொடுத்துருக்கான்னு பார்த்துட்டோம். ஃபைனலாக ப்ரைஸ்லேயே ஒரு அப்டேட் நடந்திருக்கு. தார் வந்து பெட்ரோலையும் அவைலபிளாக இருக்குது, டீசல்லையும் அவைலபிளாக இருக்குது. பட் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறது டீசல் தான். ப்ரைஸஸ் பார்ப்போம். AXT rear wheel drive டீசலோட price 9,99,000 ex-showroom price வருது. அதுவே LXT போனோம் அப்படின்னா 12,19,000 வருது. அதே LXT 4 wheel drive diesel வந்து 16,99,000 ex-showroom price. LXT 4 wheel drive diesel automatic நம்ம கூட இருக்க இந்த வேரியன்ட் 16,91,000 வருது. Petrol LXT rear wheel drive petrol automatic 13,99,000 ex-showroom price வருது. LXT 4 wheel drive petrol வந்து 14,69,000 வருது. LXT 4 wheel drive petrol automatic வந்து 16,25,000 எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் வருது. On road prices AXT rear wheel drive 11,96,000, LXT rear wheel drive 15,25,000, LXT 4 wheel drive manual 20,95,000, LXT 4 wheel drive diesel automatic 21,04,000 on road price approx. LXT rear wheel drive petrol automatic 17,46,000, LXT rear wheel drive petrol manual 18,13,000, LXT 4 wheel drive petrol automatic 20,23,000 on road price approx. நம்ம கூட இருக்க இந்த வேரியண்டோட பிரைஸ் 21 லட்ச ரூபா வருது. 21 லட்ச ரூபாய்க்கு நான் இந்த காரை வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து உங்களுக்கு நான் வந்து ஆன்சர் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ஒரு life style utility car, not and practical car. Practicality யூசேஜுக்கு normal car மாதிரி உங்களுக்கு வந்து யூஸ் ஆகாது. ஏன்னா அதில் தான் நாங்கள் ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணேன், கிராஸ் ஓவர்ஸ் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியான கார் அப்படின்னு. ஏன்னா இது 2 டோர், அதனால முன்னாடி 2 பேர் உட்காந்து ஈஸியாக ட்ராவல் பண்ணிட முடியும். பட் பின்னாடி 2 பேர் உட்கார முடியும். பட் அவங்க உள்ளே போயிட்டு வெளியே வர அந்த இங்கிரஸ் அண்ட் எக்ரஸ் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட். கோ டிரைவர் சீட்டை தள்ளிட்டு உள்ளே போயிட்டு அவங்க வெளியே வரதுக்குள்ளே அது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ப்ராசஸ். இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்கும் அப்படின்னா it's not a deal. But ஃபேமிலின்னு வரும்போது அது சூட்டபுளாக இருக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து 3 டோர் வாங்கி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, 3 டோர் டெஸ்ட் டே பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால அந்த ப்ராக்டிகாலிட்டி ஃபோக்கஸ்க்குள்ள வராது. நீங்கள் 2 பேர் தான் ட்ராவல் பண்ண போறீங்களா, நான் சோலோவாக தான் ஓட்டுவேனா சூட்டபுளாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி என்னதான் பெட்ரோல் இருந்தாலும் டீசல் தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. டீசல் இன்ஜின் நல்லா டார்க்கியாக இருக்கும், மைலேஜ் நல்லா கொடுக்கும். ரெண்டாவது. மூணாவது 4 வீல் டிரைவ். ஆஃப் ரோடு விரும்புறவங்களுக்கு இந்த கார் சூப்பர் கார். இல்லை நான் வச்சிருக்க கார் வித்தியாசமாக இருக்கணும், ரோட் ப்ரெசன்ஸ் நல்லா கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்காக தான் ரியர் வீல் டிரைவ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, 2 வீல் டிரைவ். ஸோ அதனால் அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இந்த 21 லட்ச ரூபா கான்செப்ட் வரும்போது road presence and made for all roads and ஒரு real SUV, life style utility vehicle, இந்த 4 விஷயங்களும் உங்களோட கன்ஸ்டன்ட்ல இருக்குது. இப்போ நீங்கள் வந்து normal day to day usage ஒரு கார் வச்சிருக்கீங்க, ஸோ அக்கேஷனலாக ஒரு யூட்டிலிட்டி கார் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த கார் நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இதான் எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து. உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ நீங்கள் இப்போ தார் வாங்கலாம்னு இருக்கீங்க, எதனால வாங்கலாம்னு இருக்கீங்க? நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க, எதனால வாங்குனீங்க? உங்களுக்கு அந்த காரில் என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத பற்றி ஒரு ஷார்ட் ஓனர்ஷிப்பாக கீழே வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க. அது நெக்ஸ்ட் இந்த தார் வாங்கணும்னு இருக்கவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And finally pros and cons பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ப்ரோஸ், ரக்கடான லுக்ஸ், ரக்கடான feel. Second, strong off road capability, 4 wheel drive இருக்கனால. ஸோ கம்ஃபர்ட்டை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலி நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் யூட்டிலிட்டி கார்னு இந்த காரை சொல்லலாம். அதாவது life style utility car, life style utility car வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வேல்யூவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த காரில் கான்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு செகண்ட் ரோவில் உள்ளே போயிட்டு வெளியே ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. அது ரெண்டாவது, NVH level வந்து ஹாட் டாப்பாக இருந்தாலும் 100 120க்கு மேலே உங்களுக்கு ஏர் நாய்ஸ் நல்லாவே இருக்கும், நல்லா கேட்கும். ரெண்டு, நீங்கள் அந்த NVHலாம் அப்படி இருந்தால் எனக்கு சூட்டபுளாக இருக்கான்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு பெருசாக இது கம்ஃபர்டபுளாக மேட்ச் ஆகாது. ரெண்டாவது, ரைட் குவாலிட்டி கொஞ்சம் ரக்கடாக தான் இருக்கும், அதுவும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா ஆஸ்பெக்ட்லையும் இந்த கார் ரக்கட் தான். ஸ்டேரிங் ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், த்ராட்டிலாக இருக்கட்டும், அண்ட் then அந்த டிரைவ் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரக்கட் ஃபீல்டில் தான் இருக்கும். அது வந்து 50% பிடிக்கலாம், 50% பிடிக்காம போகலாம். ஸோ அதனால அது வந்து கானில் எடுத்துகிட்டு வரோம். ஆனால் அதே மாதிரி 4 வீல் டிரைவ் போகும்போது உங்களுக்கு cost of ownership and buying cost and உங்களுக்கு ரன்னிங் காஸ்ட்டு எல்லாமே கூட. ஆனால் அதை செக் பண்ணிக்கோங்க. இல்லை அதெல்லாம் உங்களுக்கு கம்மியாக வேணுச்சுன்னா ரியர் வீல் டிரைவ் போயிருங்க. ஸோ இதான் ஓவரால் எங்களோட கருத்து. நிறைய பேர் தாரில் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த எல்லா கேள்வியும் இந்த வீடியோ நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதுக்கு வந்து டிஎம் பண்ணுங்க. நாங்களும் எங்கள் டீமும் வந்து உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஸோ இதான் ஓவரால் எங்களோட கருத்து. இந்த ரக்கடான தார் எப்படி இருக்கு, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எப்பயுமே கார் டிரைவ் பண்ணும் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, கூட சீட் பெல்ட் போட சொல்லுங்க. பக்கல் யூஸ் பண்ணாதீங்க. Drive safely and responsibly.